அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, உறவின் தொடர்ச்சிக்கு உள்ள குறியீடாக தொ.பரமசிவன் குறிப்பிடுவது எது? ஆப்ஷன் ஏ மஞ்சள், ஆப்ஷன் பி குங்குமம், ஆப்ஷன் சி உப்பு, ஆப்ஷன் டி வெல்லம். உறவின் தொடர்ச்சிக்கு உள்ள குறியீடாக தொ.பரமசிவன் குறிப்பிடுவது எது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்ப்போம். உறவினுடைய தொடர்ச்சிக்கு உப்பு என்பது தொ.பரமசிவன் குறிப்பிடும் குறியீடாகும். உப்பு என்பது நன்றி உணர்ச்சியின் அடையாளமாகவும் இரு குடும்பங்களுக்கு இடையே உள்ள தொடர்பை குறிப்பதாகவும் உள்ளது. புதுமனை புகுவிழாவின் போது உப்பை அன்பளிப்பாக வழங்குவது புது வாழ்வின் தொடர்ச்சியை உணர்த்துகிறது. அதே சமயம் ஒருவர் இறந்த பிறகு உப்பில்லாமல் உணவு சமைக்கும் வழக்கம் இறந்தவருடனான உறவின் முடிவை குறிப்பதாக கருதப்படுகிறது. அதனால கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னா, உறவினுடைய தொடர்ச்சிக்கு தொ.பரமசிவம் அவர்கள் எதை வந்து குறியீடா பயன்படுத்துறார் அப்படின்றதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி உப்பு. நன்றி.